நல்லவர்கள் அப்படிங்கிறவங்க தங்கம் மாதிரி. தங்கத்தை என்ன பண்ணுவாங்க? தீயில சுட்டு தீயில உருக்கி தான் அதை மெருகேற்றுவாங்க. அதை சுத்தப்படுத்தி அந்த தங்கத்தை மெருகேற்றுவாங்க. அதே போல் தான் இறைவன் நல்லவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து இன்னும் உறுதிப்படுத்துகிறான், வலிமைப்படுத்துகிறான். நல்லவர்களுக்கு இறைவன் சோதனையை கொடுக்குறான் அப்படின்னா அந்த நல்லவர்களுடைய துன்பம் தான் மனித குலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழுது. அவர்களை தான் எடுத்துக்காட்டாக திகழ வைக்கிறோம் இந்த மனித குலத்துக்கே. உதாரணமாக பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவித்தார். என்ன துன்பத்தை அனுபவித்தாலும் அவரோட உறுதித்தன்மையில் நிலையாக நின்னார். சிறையிலெல்லாம் அடைக்கப்பட்டார். ஆனால் அவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவித்து வந்தார். இவங்கெல்லாம் அன்னைக்கு இந்த துன்பங்களை அனுபவிக்கலை அப்படின்னா இவங்கெல்லாம் யாருன்னே இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ ஒரு துன்பங்களை அனுபவிச்சனால தான் அவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அந்த நல்லவர்களுடைய துன்பம்தான் மனித குலத்துக்கு ஒரு விளக்கு மாதிரி.